இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கப்புறமும் நம்ம காவேரி விஜயை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடாது, விஜய் கூட சீக்கிரமே சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இங்கே காவேரி யாருக்குமே தெரியாமல் மெடிக்கலுக்கு போயிட்டு அந்த ப்ரெக்னன்சி கிட்ட வாங்கிட்டு செக் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாசிட்டிவ்னு வருது. அதை பார்த்ததுமே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை கால் வந்து ஒரு இடத்துல நிற்கலை, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவங்களால அதை வந்து நம்பவே முடியலை. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி விஜயை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. உடனே விஜய் ஞாபகம் தான் காவேரிக்கு வந்து வருது. முதல்ல இதை வந்து அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம காவேரி. ஆனால் நம்ம விஜய் வந்து அந்த டைமில் காவேரியோட கால் வந்து அட்டன் பண்ணல. சரி, உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, ஐயோ இந்த அருந்தவாளி எதுக்கு ஃபோன் எடுக்கலேன்னு தெரிலையே, இது ஃபோனில் சொன்னால் நல்லாவா இருக்கும், நம்ம அவரை பார்த்து நேராகவே போயிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு விஜயை பார்க்குறதுக்காக அங்கே போகிறாங்க அவரோட வீட்டுக்கு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் வீட்லேயுமே இல்லை, எங்கேயும் வெளியே போயிருப்பார் போல் வேலையாக. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏமாற்றத்தோடு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வீட்டுக்கு திரும்பி வராங்க. இப்போ என்ன பண்ணுறது, சரி அவர் எங்கேயாச்சும் வேலையாக போயிருப்பார், வரட்டும், வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அந்த கிட்ட அது வரைக்கும் யாரு கண்ணிலையுமே வந்து பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சேஃப்டியாக வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னாச்சு, ஏன் கங்காக்கா ஒரு மாதிரி கவலையாக வந்து எதையோ யோசிச்சுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து பேசுறதுக்காக போகிறாங்க. என்னாச்சுக்கா, ஏன் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே அந்த டைமில் கங்கா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்க்கா ஏன் என்னாச்சு அழுற, எப்பவுமே நீ அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருப்பியே, என்னாச்சு, அத்தை உன்னை எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதை தான் காவேரி நீ தானே பார்த்த, நீயும் தானே இருந்த அத்தை பேசும்போது, அவங்க எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறது கொஞ்சமாச்சும் கரெக்டாக, அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அவங்க கேட்பாங்க எப்போ விசேஷம், அவங்களுக்கு அதை விட்டால் என்ன வேலை, ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டாலே அவங்களுக்கு சீக்கிரமே குழந்த பிறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீலிங்ஸாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இங்கே நம்ம காவேரி வாமிட் எடுக்கவுமே அந்த இடத்துல வந்து நம்ம கங்காவை தான் ஒரு மாதிரி வந்து குமரனோட அம்மா பேசுனாங்க. அதனால் வந்து நம்ம கங்கா வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகிட்டாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க இங்கே குமரன் அம்மா பேசுனதை நினச்சி தான். இங்கே நம்ம காவேரிக்கிட்டேயுமே சொல்கிறாங்க, நான் என்னடி பண்ணுறது, இவ்வளோ நாள் நம்ம எல்லாம் ஒரே கூட்டு குடும்பமாக இருந்தோம், அந்த டைமில் வந்து அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ தான் நம்ம தனியாக வீடு எடுத்து அவங்க எங்களுக்குன்னு ஒரு ரூம் இருக்குது, அதை கூட அவங்களால புரிஞ்சுக்க முடியல, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி நம்ம கங்கா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட நிலமை, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்களா, அதை பற்றி யோசிக்கிறாங்க. அக்கா இப்படிப்பட்ட நிலமையில இருக்கிறா, நம்ம அவளுக்கு முன்னாடி வந்து ப்ரெக்னெண்ட்டாக ஆகிட்டோன்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அத்தை வந்து இன்னுமே நம்ம கங்கா அக்காவை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்களுமே மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சேடாக இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை பார்க்குறாங்க. என்னடி காவேரி, நான் ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நீயும் ஃபீல் பண்ணுறியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி விடு, நீ எதுவும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா இருந்துக்கிட்டு காவேரிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு சரிக்கா, நீ இதை பற்றிலாம் நீயும் யோசிக்காத, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக சீக்கிரமே ஒரு குட் நியூஸ் சொல்லுவேன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சமாதானப்படுத்திட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட முழு திங்கிங்குமே இப்போ பார்த்தீங்கன்னா கங்காவை பற்றி தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைமில் வந்து நம்மளோட விஷயத்த வந்து வீட்டுக்கு சொன்னால் அதனால் வந்து பிரச்சனையும் வரும், எங்கள் அக்காவோட மனசும் கவலைப்படும், ரொம்பவே ஃபீல் பண்ணுவாள். அதனால் வந்து இப்போதைக்கு நம்ம இது யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி வந்து முடிவு பண்ணிடுறாங்க. இங்கே அவங்க செக் பண்ண ப்ரெக்னென்சி கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க ரூமில் வந்து ஒரு செல்ஃபில் வச்சுருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சேடாகவே இருக்கிறாங்க. விஜய் வெளியே போயிட்டு வராரு. இங்கே காவேரியை பார்த்துட்டு அவருக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. ஏன்னா எப்போதுமே வந்து ரொம்பலாம் இந்த மாதிரிலாம் வந்து அவங்க எதையும் யோசிச்சுட்டு அந்த மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரிலாம் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு மாதிரி சேடாக தான் இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து நோட் பண்ணுறாங்க, என்னாச்சு காவேரிக்கு, ஏன் இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரிக்கிட்டேயே வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க, என்னாச்சு காவேரி, ஏன் வந்து நீனு இப்படி சோகமாக இருக்கிற, வீட்டில் எதுவும் ப்ராப்ளமா, அத்தை எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கேட்குறாங்க. விஜயை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அது எதையுமே பார்த்தீங்கன்னா அவங்களால வெளிக்காட்டிக்க முடியல. ஏன்னா வந்து விஜய்கிட்ட கூட வந்து இந்த விஷயத்த வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. மனசுக்குள்ளேயே காவேரி நினைக்கிறாங்க, எங்க நீங்கள் அப்பாவாக போகிறீங்க தெரியுமா, நான் அம்மாவாக போகிறேன், நம்மளுக்கு வந்து ஒரு குட்டி காவேரி இல்லை குட்டி விஜய் வர போகிறாங்க. ஆனால் இதை உங்ககிட்ட வந்து நான் சந்தோஷமாக கூட சொல்ல முடியல பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இருக்கிறேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க விஜய், எப்போ உங்களுக்கு தெரியணுமோ அப்போ தெரியட்டும், நீங்களும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே நம்ம காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய், என்ன காவேரி இப்படி யோசிச்சுட்டு இருக்கிற, என்ன ஆச்சு, என்னால் வந்து மறுபடியும் உனக்கு பிரச்சனையா, சொல்லு, நான் இங்கேருந்து போகணுமா, கண்டிப்பாக போய் தான் ஆகணும்னா நீ சொல்லு, என்னால் வந்து நீ கஷ்டப்பட வேணாம், நான் வேணால் போயிடுறேன், நீலாம் ஃபீல் பண்ணாத, நீ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான், கொஞ்சம் மனசு சரியில்லை, மற்றபடி ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, நீங்கள் போங்க. அம்மா நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவப்படுவாங்க, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சரி காவேரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போகிறாங்க. இங்கே விஜய் போகிறதையே நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா மன்னிச்சிடுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மனசுக்குள்ளேயே வந்து விஜய் கிட்ட வந்து நம்ம காவேரி மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எதையோ ஒன்று தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட செல்ஃபு ஃபுல்லாக வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட ப்ரெக்னன்சி கிட்ட வந்து கிடச்சிடுது. அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது என்ன, இது ப்ரெக்னன்சி கிட்டாச்சே, இது எதுக்கு வந்து இவளோட செல்ஃபில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதை போயிட்டு வந்து கங்கா கிட்ட வந்து கொடுத்து கேட்குறாங்க. என்னடி இது என்ன, இது வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்களே அவங்க தானே செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு ஆமாம்மா அது எப்படி நம்ம வீட்டில் இருக்கும், என்னடி நீ எதுவும் இன்னும் செக் பண்ணையா, இது காவேரி ரூமில் தான் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு நான் எதுவும் செக் பண்ணலையேம்மா கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை அந்த கிட்ட வாங்கி பார்க்குறாங்க நம்ம கங்கா. அதை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இதை நம்ம சாரதாம்மா பார்க்குறாங்க. என்னடி என்ன ஆச்சு, ஏன் இதை பார்த்துட்டு இப்படி நீ ஷாக் ஆகி நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்காவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் வாமிட்லாம் எடுத்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா சாரதாம்மா கேட்கும்போது அவங்களால வந்து இதை சொல்ல முடியல. ஏன்னா இதனால் காவேரி மேலே கோவப்படுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா விட்றாப்புல இல்லை, என்னடி இப்போ அதில் என்ன இருக்குது, இப்போ எதுக்கு அதை பார்த்ததுமே இவ்வளோ அதிர்ச்சியில் நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சும்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாரதாம்மாவுக்கு நல்லாவே தெரியுது கங்கா வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சத்தியம் பண்ணி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துக்கிட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. இது வந்து ப்ரெக்னன்சி கிட்ட தாம்மா, இதில் வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடி சொல்கிற, உண்மையாக சொல்கிற, உண்மையாவா நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாமாவுக்கு விஷயம் வந்து தெரியுது. ஏன்னா அந்த கிட்டு வந்து நம்ம காவேரி தானே அவங்க செல்ஃபில் வச்சுருந்தாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக சவுண்டு விட்டுட்டு இருக்கிறாங்க வெளியே வந்து. காவேரி பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வெளியே தான் இருக்கிறாங்க. இங்கே விஜய், இங்கே மாமி கூட பார்த்தீங்கன்னா இங்கே மாடியில் தான் இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியை சவுண்டாக நம்ம சத்தம் போடுறாங்க நம்ம சாரதாம்மா. இங்கே வாடி, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிட்ட காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதை பார்த்ததுமே இங்கே நம்ம காவேரிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இது எப்படி அம்மா கண்ணில் மாட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ சாரதாம்மா இருந்துக்கிட்டு இதுக்கு என்னடி அர்த்தம், இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா, இல்லைனா வந்து நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஒரு பக்கம் கங்கா இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்கம்மா அமைதியாக இரு, எதுக்காகம்மா இப்படிலாம் கத்துற அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட ஸ்டார்ட் ஆயிடுறாங்க. இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா, இதுக்கு என்னடி அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து இதில் இருக்கிற மாதிரியே வந்து நீ உண்மையாகவே வந்து கர்ப்பமாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி அழுதுகிட்டே தலையாட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்டு விஜயுமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. விஜய்க்கு இது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரொம்பவும் ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாமி ரொம்பவே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து காவேரி விஜய் விஷயம் தெரியாதுல்ல, அதனால நடக்கிறது என்னதுன்னே தெரியாமல் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷாக்கில் நின்று இருக்கிறாங்க. இங்கே காவேரியை பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு சாரதாம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கியேடி, நீலாம் என் வயிற்றுல தான் பிறந்தியா, உன்னை பார்க்கவே எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா ரொம்பவே கேவலமாக காவேரியை திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு சாரதாம்மாவை வந்து, அத்தை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக இப்படிலாம் நீங்கள் காவேரியை பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து தயவு செஞ்சு தலையிடாதீங்க தம்பி, நீங்கள் போயிடுங்க, உங்ககிட்ட எனக்கு பேசுகிறதுக்கே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் விஜய் விடுற மாதிரி இல்லை. இப்போ அவள் என்ன பண்ணிட்டா, அவள் மேலே என்ன தப்பு சொல்லுங்கள், நாங்கள் புருஷன் பொண்டாட்டியே வாழ்ந்துட்டோம், நாங்கள் மனசார ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறோம், நாங்கள் எப்போயோ பண்ண தப்பை நீங்கள் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக்கிட்டு பிடிவாதமாக இருக்கிறீங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு எடுத்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதமாக இருந்துக்கிட்டு நீ என்ன தான் சொன்னாலும் வந்து நான் கண்டிப்பாக நீ பண்ண வேலைக்கு உன்னை மன்னிக்க மாட்டேன்ப்பா, தயவு செஞ்சு நீ இங்கே இருக்காத, போயிடு கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு கண்டிப்பாக என்னால் போக முடியாதுங்க அத்தை, காவேரி இல்லாமல் காவேரியோட தான் நான் இங்கேருந்து போனால் போவேன். இப்போதைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு காவேரி மேலே இன்னுமே உரிமை இருக்குது, என்னோட குழந்தை காவேரி வயிற்றுல வந்து வளருது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மாமிக்கு பெரிய அப்படியே இடி தலையில் விழுந்த மாதிரி வந்து இருக்குது. அவங்களுக்கு சுத்தமாக ஒன்றும் புரியலை. விஜய் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுமே ஒரு பக்கம் ஷாக்காகி இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாமாக இருந்துக்கிட்டு நீ தாராளமாக கூப்பிட்டு போப்பா, அவள் வந்தானே நீ தாராளமாக கூப்பிட்டு போ, எனக்கு ஒன்றுமே இல்லை, பிரச்சனையே இல்லை, நான் தலைமுழுகிறேன் அப்படின்னு சாரதாமாக இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம காவேரி என்னதான் முடிவெடுக்க போகிறாங்க, இனியும் சாரதாம்மா பேச்சு தான் கேட்டுக்கிட்டு அமைதியாக இருக்க போகிறாங்களா, இல்லை விஜய் கூட போக போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.